இந்தியா, சீனா என இரண்டு நாடுகளிலும் மொத்தம் ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் மக்கள் தொகை இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று சந்தேகம் வரலாம். நிலப்பரப்பில் இரண்டு நாடுகளும் மிகப்பெரியவை. கடைசி முன்னூறு ஆண்டுகளில் மட்டும் மக்கள் தொகை வேகமாக வளர்ந்து வந்துள்ளது. அதாவது முப்பத்தி ஆறு சதவீதம் வளர்ந்து வந்துள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் என்று பார்க்கும்போது மற்ற நாடுகளுடன் ஒப்பிட்டால் ஒரே மாதிரிதான் இருக்கும். மக்கள் தொகை வளர்ச்சி துவங்கும் போதே இந்த இரண்டு நாடுகளிலும் அதிகமாக இருந்துள்ளது. இதற்கு காரணம் நல்ல சீதோசன நிலை, சமமான வெப்பம், மழை, என்ன பயிர் வேண்டுமானாலும் விளைவிக்கலாம், வளமான நதிகள், நல்ல தண்ணீர் வளம், உணவுகள் எந்த சீசனிலும் பயிர் செய்யலாம் என்பதாகும். இந்தியா, சீனா நாடுகளில் மக்கள் இடம்பெயர்வதற்கு இதுவும் காரணங்களாக இருந்துள்ளன. ஐரோப்பிய நாடுகளில் நோய் அழிவுகள் அதிகமாக இருந்தன, மக்கள் அழிவும் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்தியா, சீனாவில் துவக்க காலத்தில் இருந்தே இயற்கை மருந்துகளை உண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தனர். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.